Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான கீரை பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். கோவை கீரை பொரியலுங்க. கோவை கீரை வந்து கொடியில் தாங்க இருக்கும். இந்த மாதிரி கொடியில் இருக்கும். இதுலேருந்து ஒன்று ஒன்றா நம்ம அந்த கோவைக்கீரையை வந்து ஆஞ்சிடணுங்க. இது நம்மளுடைய ரத்தத்துக்கு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடியதுங்க. தோலில் தோல் ஏற்படக்கூடிய சொறி சிரங்குன்னெலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தோலில் எந்த பிரச்சனையும் வராத பார்த்துக்குங்க இந்த கோவைக்கீரை. அடிக்கடி நீங்கள் உங்கள் உணவில் இந்த கோவைக்கீரை பொரியலாவோ குழம்பாகவோ வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கலாங்க. இப்போ நான் கோவைக்கீரையை தனியாக பிச்சு வச்சுருக்கேங்க, ஆஞ்சி வச்சுருக்கேன். இந்த கோவைக்கீரையை தண்ணியில் அலசி எடுத்துக்கலாங்க. ரெண்டுலேருந்து மூணு தடவை தண்ணியில் நல்லா அலசி எடுத்துக்கணுங்க. ஏதாவது தூசி மண் இருந்தால் சரியாயிடுங்க. பூச்சிக்கீரையை தனியாக எடுத்துடணும், பூச்சி இல்லாத கீரையை மட்டும்தாங்க போடணும். இப்போ இந்த கீரையை வந்து நம்ம அலசிட்டு கட் பண்ணுங்க. கட் பண்ணிவிட்டு அலசக்கூடாது, எந்த கீரையாக இருந்தாலும் சரி. இப்போ வாங்க இந்த கோவைக்கீரையை நம்ம சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாங்க. பொரியல் பண்ணுறதுனால இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். குழம்புக்குன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக நீங்கள் கட் பண்ணிக்கலாங்க. இப்போ கா காய்ந்த மிளகாய் ஆறு, பூண்டு பல் பத்து, சின்ன வெங்காயம் பத்து, ரெண்டு தக்காளி, கால் கப் துருவிய தேங்காங்க. வாங்க இப்போ நம்ம வந்து பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கோவைக்கீரை பொரியல். அதுக்கு நான் முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வாணல் வச்சுக்கிறேங்க. வாணல்லேருந்து நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு ஆட் பண்ணி கடுகை நல்லா பொரிய விடுறேன். நம்ம காய்ந்த மிளகாயை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க காரத்துக்காக. பத்து பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. பூண்டு வதங்கின பிறகு அது கூட நம்ம வச்சுருக்கிற பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணி சின்ன வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கிக்கிங்க. ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகணும்னு தேவையில்லை. நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு ரெண்டு தக்காளி எடுத்து வச்சோம்ல, அதை நான் கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு தக்காளியும் நல்லா வதக்கிக்கிங்க. இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தக்காளி நல்லா நைஸாக வெந்து வரணுங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அலசி வச்சுருக்க கோவை கீரையை வந்து அதில் ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எல்லா கீரையுமே ஆட் பண்ணிட்டேங்க. ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து மிதமான தீயில் வச்சு ஒரு நாலு நிமிஷம் நல்லா கிளறி கொடுங்க. அதோட அளவு குறைஞ்சி வரும். நம்ம அலசின தண்ணி அதுலேருந்து பிரிஞ்சு வருங்க. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது அதில். பாருங்கள், தண்ணி லைட்டாக பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா வெந்து வந்துருச்சு கீரை. கீரையோட அளவு நல்லா குறைஞ்சி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்சுருக்கிற கால் கப் தேங்காவை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. தேங்காவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிட்டா நமக்கு சூப்பரான சுவையான கோவைக்கீரை பொரியல் வந்து தயாராகிடுச்சிங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேங்க, சூப்பராக இருந்தது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.